வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள்: காந்த ஞானம். வாழ்க்கை பற்றிய ஞானத்தை வாழும் சூழ்நிலைக்கு ஏற்ப தத்துவங்களோடு பொருத்தி பார்க்கும்போதுதான் தத்துவங்களின் உண்மை விளக்கத்தை அறிய பெறுவோம். தத்துவங்களை தத்துவங்களாகவே படித்து கொண்டிருந்தால் அதில் பலனேதும் இல்லை. maharishi அருளிய அடிப்படையான தத்துவம்தான் காந்த ஞானம். காந்தம் என்பதை ஆழ்ந்து சிந்தனை செய்து நாம் முதலில் தெளிவு பெற்று பின்னர் இந்த சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டிய கடமை அருட்தந்தையின் சீடர்களுக்கு இருக்கிறது. maharishi அவர்கள் ஒரு கவியின் வரிகளிலே அனைத்தையும் கூறிவிடுவார்கள். எந்த ஒன்றை அறிந்திடில் இறைவன் முதல் உயிர் வரை எல்லாவற்றையும் உணர்த்துமோ அதுவே காந்தமாம் என்று குறிப்பிடுகிறார். இறைவன் முதல் உயிர் வரை எல்லாவற்றையும் எது ஒன்று உணர்த்துமோ அதுவே காந்தமாகும். காந்தத்தை அறிந்து கொண்டால் நமது வாழ்க்கையை அறிந்து கொள்ள முடியும். நமது வாழ்க்கை மட்டுமல்ல, நமது வாழ்க்கை தொடங்கிய இடத்திலிருந்து, அதாவது இறைவன் முதல் மனிதன் வரை அனைத்து பிரபஞ்ச நிகழ்வுகளையும் உணர்ந்து கொள்ள முடியும். மேலும் அக்கவியில் முந்தையோர்கள் அகத்தவத்தால் முற்றுணர்ந்த போதிலும் மொழிவதற்கு உவமையின்றி முட்டி மோதி நின்றனர் என்று சொல்வார். அவர்கள் தவ நிலையிலிருந்து காந்தம் என்னும் ஞானத்தை உணர்ந்து கொண்டார்கள். எனினும் அதனை விளக்க வழியின்றி தவித்தனர். காந்தம் பற்றிய விளக்கத்தினை வள்ளலார் அவர்களது அகவல்களில் ஆழ்ந்து ஆயும்போது இந்த காந்தத்தை பற்றிய ஞானம் மிக அற்புதமாக இருக்கும். ஆனால் அந்த பாடலின் வரிகளை நாம் புரிந்து கொள்ளுதல் என்பதுதான் கடினமாக இருந்தது. அவைகள் எளிய நடையில் இல்லை என்றாலும் காந்தத்தை பற்றி அற்புதமாக சொல்லியிருக்கின்றார். ஞானியர்களும் சித்தர்களும் காந்தத்தை பற்றி பாடலாக எழுதி வைத்து விட்டார்கள்.
ஆனால் அதை பாமர மக்களுக்கும் புரியக்கூடிய அளவிற்கு சொல்ல முடியாததினால் மொழிவதற்கு உவமையின்றி முட்டி மோதி நின்றனர். ஆனால் இந்த நாள் விஞ்ஞானமோ ஏற்றம் பெற்றதால் அதை இயங்கிடும் மின்சாரம் மூலம் எல்லோருக்கும் உணர்த்தலாம் என்று maharishi அவர்கள் குறிப்பிடுகிறார். ஆகவே மின்சாரம் என்ற ஒன்றை கண்டுபிடித்த பிறகு இந்த காந்தம் என்பது என்ன, அதன் செயல்பாடுகள் என்ன என்பதை இன்றைய சமுதாய இளைஞர்களுக்கு எளிமையாக உணர்த்திவிட முடியும் என்று அருட்தந்தை சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஞானம்தான் இந்த காந்தம். பக்தி மார்க்கத்தில் இந்த தத்துவத்தினை விளக்குவதற்காக ஒரு புராணம் இருந்தது. அதற்கு பெயர் காந்த புராணம். ஆனால் காலத்தால் அது ஒரு நிமிடம் வியூ தெரியல.
காலத்தால் அது கந்த புராணமாக மாறிவிட்டது. காந்த புராணத்தில் காந்தம் என்பதைத்தான் கந்தன் என்றும் முருகன் என்றும் இறைவனை வழிபட்டு இருந்தார்கள். இப்பொழுது அந்த இறை வழிபாடு மட்டுமே நடக்கிறதே தவிர அங்கு காந்தம் என்பதை உணர முடியவில்லை. உணரக்கூடிய அளவுக்கு விளக்கங்களும் கூறப்படுவதில்லை. maharishi அவர்கள் இதையெல்லாம் அற்புதமாக விளக்கியுள்ளார்கள். அற்புத சிந்தனை வழங்கிய ஐயா அவருக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளியல் வாசித்த அனார்கலி அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை காந்த ஞானம் என்பது காந்தம் பற்றிய ஞானம். அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஞானம் அடைதல் என்பது ஒரு உச்சநிலை நோக்கமாக இருக்கிறது என்றாலும் அந்த நிலையை அடைவது வரைக்கும் மனிதன் வாழ வேண்டும் அல்லவா? அந்த வாழ்க்கை முறையான இயற்கைக்கு ஒத்ததாக நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த காந்த ஞானம் என்பது தெளிவாக உணர்ந்து கொள்ளப்பட வேண்டும்.
இதுதான் வாழ்க்கை. காந்த ஞானம் என்பதுதான் வாழ்க்கை. நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளிலும் இந்த காந்தம் என்பது அந்த இணைப்பு இல்லாமல் வாழ்க்கையே இருக்காது. அப்ப அடிப்படை என்பது இந்த காந்தம். அதனாலதான் இப்ப இயங்கிடும் மின்சாரம் மூலம் எல்லோருக்கும் உணர்த்தலாம் என்று maharishi சொன்னது பார்த்தோம்னா, இன்னைக்கு மின்சாரம் என்ற ஒன்று இருக்கிறது. அது அடிப்படையான ஆற்றல். அந்த ஆற்றல் எத்தனை வகையாக இப்பொழுது பயனாகிறது என்று பாருங்கள். ஆரம்பத்தில் மின்சாரம் என்பது அந்த வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு பயன் என்பதில் தான் தொடங்கியது. என்றாலும் இப்பொழுது அந்த மின்சாரம் என்பது எத்தனை வகையாக பயன்பாடுகள் வருகிறது. அந்த அளவுக்கு இப்பொழுது மோட்டார் வாகனங்கள், பெரிய கார் வரை இந்த மின்சாரத்தின் மூலமாக இயக்கக்கூடிய அளவுக்கு இப்பொழுது வந்துவிட்டது. ஆக இந்த காந்தம் என்பது, இந்த மின்சாரம் என்பது வேறு வேறா என்று சொன்னால் காந்தம்தான் மின்சாரமாக இருக்கிறது. அதற்குள்ளாகவும் காந்த ஞானம் என்பதுதான் இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய வான்காந்தத்தை திணிவு பெறச் செய்து நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த மின்சாரம். திணிவு பெற்ற காந்தம்தான் இந்த மின்சாரம். சரி, இப்ப இந்த காந்தம் என்று சொல்கிறோமே, இந்த காந்த ஞானம் என்று சொல்கிறோமே, இது சக்தி என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது அல்லவா? அந்த சக்தி என்ற ஒரு வார்த்தை எதற்குள்ளாக அடங்குகிறது? காந்தத்துக்குள்ளாகத்தான் அடங்குகிறது. சக்தி என்ற நிலை எங்கு இருக்கிறதோ அங்கு மட்டும்தான் காந்தம். சிவமாக இருப்பாக இருக்கக்கூடிய இறை நிலை, வெற்றவெளி, சுத்தவெளி, அங்கு காந்தம் இருக்கிறதா என்றால் இல்லை. காந்தம் என்பது எப்பொழுது உருவாகிறது? இயக்கம் என்று தொடங்கிய இடத்தில் உருவாகியது காந்தம். அந்த இயக்கம் என்பது தொடங்கிய அந்த சனமே காந்தம் என்பது உருவாகிவிட்டது. அப்ப காந்தம் என்பது இல்லாத இடமே இல்லை இந்த பிரபஞ்சத்தில், இயக்க பிரபஞ்சத்தில். இந்த இயக்க பிரபஞ்சத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜடப்பொருள்களாகிய கோள்களாக இருக்கட்டும், உயிர் பொருளாக இருக்கட்டும், உயிரினங்களாக இருக்கட்டும், உயிரினங்களில் அந்த உடலுக்குள்ளாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு உறுப்புகளாக இருக்கட்டும், அத்துணையையும் இயக்கக்கூடியது இந்த காந்தம்தான். இன்னும் ஒரு உயர்ந்த ரகசியம் என்ன என்று சொன்னால், நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே அற்புதமான மகத்தான மனம் என்று ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, அந்த மனம், மைண்டு எது, மனமாக இருப்பது எது என்று கேட்டால் அதே காந்தம்தான் மனமாக இருக்கிறது. அப்ப இந்த காந்த ஞானம் என்பது அந்த இறைவன் முதல் உயிர் வரை என்று அனைத்தையும் உணரக்கூடியது என்று சொல்லும் பொழுது, அந்த இறைவனையே உணர்வது கூட இந்த காந்தம்தான். காந்தம்தான் மனமாக இருந்து மனதின் அடித்தளம் தான் இறைவனை உணர்கிறது. அப்ப அதுவும் காந்தம்தான். அப்ப நமது வாழ்க்கையிலே இப்பொழுது எத்தனையோ நிகழ்வுகள் நடக்கிறது. அந்த நிகழ்வுகளிலெல்லாம் இந்த காந்தம் என்பது ஊடுருவு இல்லாமல் எந்த நிகழ்வும் நடப்பது இல்லை. சாதாரணமாக மனிதன் உடலில் நோய் என்று அவஸ்தைப்படுகிறான். சரி, இந்த நோய் என்பதற்கு காரணம் என்ன என்று ஆராய்ந்தால் பல காரணங்களை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது எதில் ஒரு இறுதியாக சென்று முடியும் என்று பார்த்தால் காந்தம் என்பதில் தான் சென்று முடியும். காந்தத்தின் பற்றாக்குறை, ஜீவகாந்தத்தின் பற்றாக்குறை தான் அங்கு நோயாக தொடங்குகிறது. Short circuit of biomagnetism is pain. அது காலத்தால் தொடர்ந்தால் நோய். அப்ப அங்கேயும் காந்தம்தான் அங்கு செயல்படுகிறது. சரி, பசி எடுக்கிறது. பசி என்பதற்காக உணவு உட்கொள்கிறோமே, இப்ப இந்த பசி என்பது என்ன, உணவு என்பது என்ன, அதில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், காந்தத்தின் பற்றாக்குறை பசி, உணவு உடலுக்குள்ளாக சென்று அந்த காந்தத்தை கொடுக்கிறது. அப்ப காந்தத்தை கொடுப்பதற்காகத்தான் உணவு உண்ணுகிறோம், அவ்வளவுதான்.
இப்போ அந்த காந்தத்தை எங்கிருந்து உணவு எடுக்கிறது? செடி கொடிகள் பிரபஞ்சத்திலிருந்து காந்தத்தை எடுக்கிறது. அதை நாம் உடலுக்குள்ளாக கொண்டு போய் உணவாக கொடுக்கிறோம். அப்ப இது எல்லாமே காந்தத்தின் பற்றாக்குறை, காந்தத்தை நிறைவு செய்தல் இப்படித்தான் இருக்கிறது. இப்போ இந்த காந்த ஞானம் இப்பொழுது நமக்கு அறிந்து கொள்ள வேண்டிய, உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கிறதா என்றால் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உணர வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், முன்னொரு காலத்தில் இந்த காந்த ஞானத்தை அறிந்து கொள்ள முடியுமோ இல்லையோ, எல்லாமே காந்தம்தான், அது பாட்டுக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இயற்கையின் ஒழுங்கமைப்புக்கு ஒப்ப மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ எப்பொழுது விஞ்ஞானம் என்று ஒன்று வளர்ந்து விட்டதோ அப்பொழுது மனிதன் காந்த ஞானத்தை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விட்டது. இது என்ன, விஞ்ஞானம் வளர்றதுக்கும் இதை கண்டு கொள்வதற்கும் என்ன அவசியம் என்று சொன்னால், இந்த விஞ்ஞானம் என்பது இந்த காந்த ஞானத்தை அறிந்து கொள்ளாமல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. வளர்ந்து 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 மனிதர்களின் ஆரோக்கியத்தையும் மனிதனுடைய வாழ்க்கையையும் கெடுத்து கொண்டிருக்கிறது. இந்த விஞ்ஞானம் மனிதனுக்கு கேடு தரக்கூடிய விஷயங்களை செய்வதற்கு அடிப்படை காரணம் காந்த ஞானம் தெரியாதது ஒன்றுதான். அப்ப நம்ம அந்த காந்த ஞானத்தை தெரிந்து கொண்டால்தான் இந்த விஞ்ஞானத்தினால் வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நாம் விலகிக் கொள்ள முடியும். விஞ்ஞானம் காந்த ஞானத்தை தெரிந்து கொள்ளாது. இனிமேலும் நீங்கள் விஞ்ஞானிகளை கூப்பிட்டு இந்த காந்த ஞானத்தை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் நாங்கள் தெரிந்து கொள்ள மாட்டோம் என்று சொல்லுவார்கள். ஏன்? நாங்களெல்லாம் பெரிய விஞ்ஞானிகள், நீ யார் இதை சொல்வதற்கு? நாங்களெல்லாம் முனைவர் பட்டம் பெற்றவர்கள். நீ 3ஆம் கிளாஸ் படித்தவர் சொன்ன தத்துவத்தை கொண்டு வந்து, படிக்காதவர்கள் சொல்ல தத்துவத்தை கொண்டு வந்து எங்களை கேட்க சொன்னால் நாங்கள் எப்படி கேட்க முடியும் என்ற தன்முனைப்பின் உச்சத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த கல்வியில் உயர்ந்தவர்கள். அவர்கள் அப்படி தன்முனைப்பின் உச்சத்திலிருந்து அவர்கள் மட்டும் கெட்டுவிட்டால் பரவாயில்லை, உலகத்தையே சமுதாய மக்களையே கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. இப்பொழுது விஞ்ஞானிகள், பெரிய பெரிய விஞ்ஞானிகள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அவர்களுடைய கர்மயத்துக்கு பெரும் பாவத்தை ஏற்படுத்தக்கூடியதாக, கர்மவினை கூட்டக்கூடியதாக அமைகிறது. எப்பொழுது அது கர்மவினை கூட்டக்கூடியதாக அமையும்?
மனிதர்கள் எப்பொழுது இந்த காந்த ஞானத்தை உணரக்கூடிய மனிதர்கள் அதிகமாக உருவாகிவிட்டார்களோ அப்பொழுதெல்லாம் இந்த விஞ்ஞானிகளுடைய கர்மையும் கர்ம வினையால் நிரப்பப்படும். ஏன்னா அது வரைக்கும் தெரியாது, விஞ்ஞானிகள் நமக்கு நல்லது செய்கிறார்கள் என்றுதான் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நம்ம நாட்டில் பசுமை புரட்சி என்று ஒன்றை செய்தார் ஒருத்தர். அதை செய்தவர் இப்பொழுது என்ன சொல்லுகிறார்? நான் இந்த சமுதாயத்துக்கு பெரிய தவறை செய்து விட்டேன் என்று இப்பொழுது சொல்லுகிறார். ஏன்? இப்பொழுதுதான் அவருக்கு காந்த ஞானம் தெரிந்திருக்கிறது. அப்ப இப்பொழுது நான் தவறை செய்து விட்டேன் என்று சொல்லுகிறார். பசுமை புரட்சி என்ன செய்தார்கள்? வடிவத்தை, எண்ணிக்கையை, அளவை பெருக்கி விட்டார்கள். உணவில் என்ன செய்தார்கள்? உற்பத்தியை பெருக்கி விட்டார்கள். காலத்தை சுருக்கி விட்டார்கள். 6 மாதத்தில் விளைய வேண்டியதை 3 மாதத்தில் விளையச் செய்தார்கள். 20 மூடை வரக்கூடிய நெல்லை 40 மூடையாக விளையச் செய்து விட்டார்கள். அது 40 மூடையாக நெல் என்பது இருக்கிறது, உருவத்தில் இருக்கிறது. ஆனால் அதற்குள் இருக்க வேண்டிய அந்த காந்தம் என்பது பாதைக்கு கீழே குறைந்திருக்கிறது. அதை சாப்பிடுவதால் எந்த பலனும் இல்லை. அது உடலில் சென்று நமக்கு கொடுக்க வேண்டிய ஆற்றலை கொடுக்காமல் நோயைத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்ப இவ்வாறு உருவத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இன்றைக்கு பல பொருள்களை நமக்கு உற்பத்தி செய்து கொடுத்து விட்டார்கள். இது தாவரங்களில் மட்டுமல்ல, பறவை இனங்களில் அப்படி செய்து விட்டார்கள். நீங்கள் சொல்லுவீர்கள், நீங்கள் பார்ப்பீர்கள். இப்பொழுதெல்லாம் உணவுக்காக பிராய்லர் கோழி என்று உருவாக்கி விட்டார்கள். 65 நாட்களில் அது ஒரு கோழியாக வளர்ந்து விடுகிறது. இதை உணவு என்று எடுத்துக்கொள்கிறார்கள். அதற்குள்ளாக காந்தம் திணிவு இருக்கிறதா? இல்லை. அப்ப விஞ்ஞானிகளை பொறுத்த அளவில் உருவம் மட்டும்தான். அறிவு என்பது உருவம், குணம், இயக்க ஒழுங்கு, இந்த மூன்றும் இணைந்தது என்று maharishi சொல்வார்கள். ஆனால் விஞ்ஞானிகளோ அந்த உருவத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய, இந்த உலகில் மூன்றில் ஒரு பங்கு அறிவு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் விஞ்ஞானிகள். முனைவர் பட்டம் பெற்றவர்கள் எல்லாம் மூன்றில் ஒரு பங்கு அறிவு இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் வடிவத்தை மட்டுமே பார்க்கிறார். அப்ப எல்லாத்துக்கும் வடிவம் கொடுத்து விட்டார்கள். ஆனால் அதில் தன்மை என்ற அந்த ஆற்றல், அந்த காந்தத்தினுடைய தன்மை, அதை அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. நாம் அதற்காகத்தான் இதை எடுத்துக்கொள்கிறோம். அப்ப இந்த ஞானத்தை நாம் அறிந்து கொண்டால் நாம் எப்படி வாழ்வது? இப்பொழுது மனிதர்கள் இயற்கை விவசாயத்தை நோக்கி ஓடுகிறார்கள், இயற்கையை நோக்கி ஓடுகிறார்கள், கேட்கிறார்கள். முன்னொரு காலத்தில் அதாவது அந்த வெள்ளை சர்க்கரை என்று சொல்லக்கூடிய ஜீனி என்று சொல்கிறோமே, அதில் காப்பி போட்டு சாப்பிடுபவர்கள் உயர்ந்தவர்கள். நான் கேள்விப்பட்டு இருக்கிறேன், இவனெல்லாம் கருப்பட்டி காப்பி சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க, கேவலமாக பேசுவார்கள். இவர் ஜீனியில காப்பி சாப்பிடுறவர் உயர்ந்தவர், இவனெல்லாம் கருப்பட்டி காப்பி சாப்பிட்றவன் அப்படின்னு அவமானப்படுத்தப்பட்டார்கள். இப்பொழுது என்ன என்று பாருங்கள், அந்த ஜீனி வெறும் 40 ரூபாய் கிலோ, ஆனால் அந்த கருப்பட்டி ஒரிஜினல் 1000 ரூபாய். எப்படி இவ்வளவு மதிப்பு கூடியது? மனிதர்கள் காந்த தத்துவத்தை உணர்ந்து கொண்டார்கள், அதில் இருக்கக்கூடிய காந்த திணிவை உணர்ந்து கொண்டார்கள். அது காந்த திணிவு மட்டுமே, அந்த வெள்ளை சர்க்கரையில் காந்தமே இல்லை. அது நம்ம உடம்புக்குள் இருக்கக்கூடிய காந்தத்தை விரயம் செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதை vethathiri மகர்ஷியின் காந்த தத்துவம் இப்பொழுது ஆங்காங்கே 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 சொல்லப்பட்டு ஒரு தெளிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்னும் முழுமையாக கொடுக்கவில்லை. என்னுடைய மனதின் ஒரு வேதனை என்ன என்று சொன்னால், இப்பொழுது vethathiri ஆசிரியர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இந்த காந்த அதாவது ஞானத்தை புரிந்து கொண்டார்களா என்பது ஒரு சந்தேகம். இவர்களெல்லாம் புரிந்து கொண்டு இந்த சமுதாயத்துக்கு எடுத்து சென்றார்கள் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தில் இன்னும் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுவிடும். இயற்கையை நோக்கி மனிதர்கள் மாறி விடுவார்கள். இயற்கை மருத்துவத்தை நோக்கி மனிதர்கள் மாறி விடுவார்கள். இயற்கையை மதிக்கக்கூடிய மனிதர்கள் அதிகமாகி விடுவார்கள். இப்பொழுது என்ன என்று சொன்னால், இந்த காந்த ஞானத்தை vethathiri ஆசிரியர்களே உணர்ந்து கொள்ளவில்லை. வெறும் அந்த காந்த ஞானத்தை படிப்பது என்பது மட்டுமல்ல, அதை நடத்துவது என்பதை அந்த ஸ்லைடு போட்டு நடத்துவது மட்டுமல்ல, ஒவ்வொரு நிலையிலும் அந்த காந்தத்தை பொருத்தி பார்க்க வேண்டும். ஒவ்வொரு வாழ்க்கையின் ஒவ்வொரு இடங்களிலும் பொருத்தி பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் அதற்குள்ளாக அவ்வளவு ஞானம் இருக்கிறது. maharishi அவர்கள் சாதாரண ஜிலேபி கதை சொல்றதிலேயே காந்த ஞானம் தானே இருக்கிறது. அந்த ஜிலேபி கதை ஒரு கதை ஒரு மருத்துவரிடம் நான் சொல்லும் பொழுது, அதாவது இவ்வளவு பெரிய ஞானத்தை கொடுத்த vethathiri maharishi என்று அவர் அப்படி ஒரு ஆச்சரியப்பட்டார். ஆனால் அவர் எம்டி படிச்சிருக்கிறார். அவர் ஆச்சரியப்பட்டார், அந்த ஜிலேபி கதையில இவ்வளவு இருக்கா, நாங்களெல்லாம் எம்டி படிச்சுட்டு இந்த வாந்தி வர்றதுக்கு என்ன காரணம் எங்களுக்கு தெரியாமல் இருந்தோமே என்று ஆச்சரியப்பட்டார். அதுதான் இந்த காந்த ஞானம். இந்த காந்த ஞானத்தை முன்னோர்கள் நிறைய கொடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் அது புரியக்கூடிய அளவில், எளிமையாக புரியக்கூடிய அளவில் கொடுத்தது vethathiri maharishi அவர்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இல்லை. நமது தமிழ் ஆனந்த யோகம் இந்த காந்த ஞானத்தை அடிப்படையாக கொண்டுதான் ஒவ்வொரு நாள் சிந்தனையும் நாம் கொடுத்து வருகிறோம். நாம் எங்கு எந்த சிந்தனை கொடுத்திருந்தாலும் பாருங்கள், அதில் இந்த காந்த ஞானம் என்பது ஏதேனும் ஓரிடத்தில் அது இணையாமல் இருக்கவே இருக்காது.
நாம் சொல்லுவோம் அல்லவா, காந்த தத்துவம். அதுக்கு அடுத்து என்ன சொல்லுவோம்? அலை இயக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல் விளைவு தத்துவம். எல்லா தத்துவத்துக்குள்ளேயும் காந்தம் வந்துடும், காந்தம் வந்துடும். அப்ப காந்தம் என்பது இல்லாத இடமே இல்லை. காந்தம் என்பது இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. காந்தம் என்பது இல்லாமல் எந்த செயலும் இல்லை. அதன் அடிப்படையில் இந்த காந்தத்தை உணர்ந்து கொள்வோம். உணர்ந்து கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் துன்பமில்லாத மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். அவரவர்கள் தெரிந்து கொண்டு வாழ்ந்து கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். தமிழ் ஆனந்த யோகம் இதை விரிவாக விளக்கமாக ஒவ்வொரு இடத்திலும் அதை கூறிக்கொண்டு வருகிறது. அது முழுவதும் தமிழ் ஆனந்த யோகம் என்ற அந்த யூடியூப் சேனலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை பழைய பதிவுகளாக இருந்தாலும் ஒவ்வொன்றையும் கேட்டு பாருங்கள். அனைத்திலும் இந்த காந்த ஞானம் இருக்கும். காந்த ஞானம் இல்லாத தத்துவமே இருக்காது. இதை கேட்டு தெளிவு பெற்று வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கையாக, ஆனந்தமான வாழ்க்கையாக நீங்களும் வாழுங்கள். உங்கள் சந்ததியையும் வாழ வையுங்கள். வாழ்க வளமுடன்.